அது ஏசின்னு யார் சொன்னா?
அப்பா
அப்பா
நான் எப்படா சொன்னேன்? பொய்க்கோழி.
பைத்தியக்காரன். நீ தானே சொன்ன.
நான் சொல்லலடா.
இப்படி மண்டைய வச்சு மறைச்சுக்கிட்டியே.
எங்களுக்கு எப்படா காத்து வரேன்? டேய்
எங்கிட்ட எனக்கு எங்களா தூங்க இருக்கும்?
தூங்குனா சீட்ல போய் தூங்குடா.
பைத்தியக்காரன் எப்படா நீ போய் தூங்குடா வண்டி இருக்காம.
சரி, இப்ப எங்க போலாம்? தொண்டிக்கு போலாமா, கோயம்புத்தூர் போலாமா, ஆஹ் அம்மாச்சி ஊருக்கு போலாமா?
தொண்டி
தொண்டிக்கு போலாமா?
தொண்டில் தான்டா இருக்கும்.
பைத்தியக்காரன்
ஏன்டா அவனை பைத்தியக்காரன் சொல்ற? என் வீட்டுக்காரன் உங்க அப்பா பாவலடா, அவர் பைத்தியக்காரன் சொல்லலாமா? நீ நல்லா படிக்கணும் தானே ஸ்கூல்ல ஃபீஸ் எல்லாம் கட்டி உன்னை சேர்த்து விட்டுருக்குறாரு.
சொல்ல மாட்டேன்.
சாரி பா கேளு.
என்ன யாரு யார் சொல்ல மாட்டேன்.
ஒரு டைம் சொல்லு, நல்லா இருக்கும். அவங்க அப்பா இப்ப ஜூஸ் வாங்க போறாரு.
என்ன ஜூஸ் மெண்டாவா குட்டி ஜூஸா?
குட்டி ஜூஸ் மிரண்டா எல்லாம்.
ஆமால
ஆமா வாடா.
ஆமா வாங்கப்பா.
ஆமாவா?
ஆமா.
அப்ப சாரி கேளு.
சரி.
எதுக்கு சாரி?
ஏ
நான் இனிமே உங்களை மரியாதைலாம் பேச
நீ சொல்லாத, அவன் சொல்ல. நீ எதுக்கு சாரி?
நீங்க எதுக்கு அடிக்கேன்னு சொன்ன?
என்னது?
அடிக்கல.
உங்களை அடிச்சானாமா? அடிச்சதுக்கு
எப்படா அடிச்ச?
இப்ப அடிச்சல, திட்டுனல.
என்னடா அடிச்ச? திட்டின மூணு பால்.
யார் ஏசி போட்டுருவா? ஏசி ஆஃப் பண்ணிட்டியா? நன்னா ஐயோ
பாவலடா மிஸ், உனக்கு ஏபிசிடி சொல்லி கொடுப்பாங்களடா மிஸ்.
ஏபிசின்னு சொல்லி கொடுக்குவேன்.
ரைம்ஸ் சொல்லி கொடுப்பாங்களடா.
வேணாம்.
ஆஹ் வேற என்ன சொல்லி தரணும் உனக்கு? சாக்லேட் தான் வாங்கி கொடுப்பாங்களே, ஜூஸ்லாம் வாங்கி கொடுப்பாங்க, ஐஸ்கிரீம்லாம் கொடுப்பாங்க.
வேண்டாம். நான் ஒன்று
நான் வேலைக்கு போயிருவேனே.
எந்த வலிக்கு? அப்பா
அப்பா வேலைக்கு போயிருவேன்,
அப்பா நீ கூட்டிட்டு போயிடுவியோ சஞ்சு?
நானும் அப்பா வேலைக்கு போயிருவோம். சஞ்சு ஸ்கூல் போயிருவா.
அப்ப அப்பதா
அப்பதான் அவங்க வேலைக்கு போயிருவாங்க கம்பெனிக்கு.
அப்பா தாத்தா
தாத்தாவும் வேலைக்கு போயிருவாங்க.
நீ நீ எங்க எங்க ஸ்கூலுக்கு வருவையா?
உங்க ஸ்கூலுக்கு வர மாட்டேனா? நானும் அப்பா வேலைக்கு போயிருவோம் ஆபீஸ்க்கு.
ஏன் என்னையும் கூட்டிட்டு வா.
நீ ஸ்கூல்ல போய் இருடா.
கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா.
எங்க கூட்டிட்டு போக?
ஏய் காசுல
டேய் நான் சும்மா வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
சும்மா வச்சிருக்காங்க. சாங் போடு.
ஏன்டா நீ வேற?
என்ன சாங் போட? உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும் சொல்லு. உனக்கு என்ன பாட்டு? ஒரு பாட்டு.
மாலை போட்டு மாலை போட்டு
சரி, ரெண்டு லைன் பாடு.
மாலை
மாதா
மாலை
சரி, மனிதன் உணர்ந்து கொள்ள அந்த பாட்டு படி.
அது தெரியாது.
நீ படிச்சீன்னா உன்னை ஸ்கூல்ல விட மாட்டேன்.
தெரியலன்னா அப்ப நான் இல்ல, நம்ம கூட ஆபீஸ் கூட்டு போயிருவோம்.
மனிதனோட கால என் மனித கால அல்ல அதை தாண்டி புரியுற மாதிரி.
அதையும் தாண்டி புரியுற மாதிரியா? நீ புரியுற மாதிரி நீ படிடா. என்னடா அதையும் தாண்டி புரியுற மாதிரியா? என்னடா
இன்னும் ஒரு டைம், இன்னும் ஒரு டைம், ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர்.
ஒரு டைம் படி, ஒரு டைம் படி.
வேணாம்.
ஏய் சஞ்சனாப்பா, அப்புக்கு வந்து இப்போ பல்பி ஜூஸு, கட்டி ஜூஸு, பத்து ரூபா ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடும்.
அவனை வந்து ஒழுங்கா சத்தமா படிக்க சொல்லு. நீ பார்த்து படி.
ம் சொல்லு.
ம்
என்ன வண்டியில ஆற்று மேல வச்சிருக்காங்க?
உனக்கு அந்த வாட்டர் மெலன் வாங்கி தரேன், படி.
நீ படி பாட்டு
மரியில
ம்
மணியில கால அல்ல
படிடா.
சரி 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 சரி. மாதா மாதா பாட்டு பாடு, மாதா பாட்டு பாடு. ஐயோ ஏசி.
உன் கோவி.
டேய் என்னடா பெடக்ஸ்ல போதுடா ஏச்சி? என்னடா கீழே
ஆ சரி சரி, இன்னும் ஒரு டைம், ஒன்ஸ் மோர். சஞ்சனாப்பா, அப்புக்கு வந்து அப்போ என்னென்ன சர்ப்ரைஸ் கேட்கலாம் எல்லாம் வாங்கி கொடுங்க. அப்போ ஸ்கூல்ல வேணும், நம்ம கூட வச்சுக்கிருவோம். ஏண்டா? ஆ சரி, இன்னொரு பாட்டு பாடு, மாதா பாட்டு பாடு.
மரம் போய் வேண்டினே. காற்று
எடுக்கலடா.
இன்னொரு விஷயம் சொல்லுவேன். இப்போ போய் உனக்கு வந்து என்ன கேட்ட, நீ வந்து என்கிட்ட ஐஃபோன் கேட்டியா? ஐஃபோன் வாங்கி கொடுப்பேன், சரியா? இப்போ போய் ஒரு ஜீப் வாங்கிட்டு வருவோம் உனக்கு, ட்ரெயின் ஜீப்பு.
ரெண்டு ஜீப்
வேற என்ன வேணும்?
தேஞ்சி போனா புரிய ஜீப் வாங்கி கொடு.
ஆ சரி, பெரிய ஜீப் வாங்குவோம். உங்க ஆண்டி
சூடாண்டி
ஏய் ஸ்கூல் ஆண்டி.
அது வந்து ஸ்கூல் ஸ்கூல் ஆண்டி ஃபங்க்ஷனுக்கு போறாங்கடா.
ஏங்க போட்டுடு.
நீ சொல்லுடா, ஸ்கூல் இது சொல்லுடா. நீ மாதா பாட்டு பாடுவியா இல்ல என்னதுங்க அந்த பாட்டு?
மனிதன் உணர்ந்து கொள்ள.
மனித கொல்ல. ரெண்டு சாங் எந்த சாங் பாடுற?
கார் கொண்டி போகணும்.
கா தொண்டிக்கு போனா நீ பாட்டு பாடினீன்னா உனக்கு இப்ப சர்ப்ரைஸ் இருக்கு இங்க.
கார் போட்டு
கார் பாட்டு பாடு,
என்ன பாட்டு தெரியுது? கார் பாட்டு
ஏதாவது ஒரு பாட்டு பாடு. தோசையாம்மா தோசை.
சொல்ல மாட்டேன்.
சரி, ஏபிசிடி.
அப்ப நான் விட்டு அந்த ஸ்கூலை விட்டுட்டு போமா நீ.
யார் உன்னே?
ஏடி நீ படுத்துற பாட்டுக்கு அவனை ஸ்கூல்ல விட்டு போயிடுறீ.
அம்மா
ஸ்கூல்ல விட்டு போமா நீ.
அம்மா நீ அதை விட்டுட்டு போயிருமா. அங்க பாரு, அந்த கண்ணாடியில பாரு, அதை விட்டுட்டு போயிரு.
சரி
நீ வெளியில விட்டுட்டு உன்னை வெளியில விட்டுட்டு போயிருவேன்.
அப்படி.
ஆனா.
சரி, பாய். ஸ்கூல்ல அப்போ ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டானா.